எஞ்சம்மாவோட சேர்ந்து வெடி கொளுத்தி மற்றது என்னப்பா
பாருங்க.
பார்த்து இப்பதான் பார்த்துருக்கேன் எதுவுமே. மத்தா இது மத்தா இங்க பாருங்க, நான் அவனே பிடிக்கிறான்.
எஞ்சம்மாவோட சேர்ந்து வெடி கொளுத்தி மற்றது என்னப்பா அப்பா சொல்லி அப்பா சொல்லி காட்டிடுங்க.
ஐயோ
போறதுக்கு போறதுக்கு
ஏஞ்ச மாட்டா காடும் அவ்வளோ விருப்பம் அக்கா அவன் பார்த்தீங்களோ? அக்கா அவங்களோட இதெல்லாம்
அப்ப இதே ஒரு போட்டு காட்டுவோம் பிள்ளைக்கு. வடிவா இருக்கணும், வடிவா இருக்கணும், வடிவா இருக்கணும். வந்து வந்து இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, பாருங்க பாருங்க, குழந்தை பாருங்க.
அது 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 அது
நாம தகவணும். நீ வந்து
தம்பிக்கிட்டீங்க பாருங்க.
பார்த்து இப்பதான் பார்த்துருக்கேன். அது உண்மையா? குழந்தை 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 ஒரு காத்து ஒரே சிரிப்பு, ஒரே சிரிப்பு, ஒரே சிரிப்பு, ஒரே சிரிப்பு.
அக்காவுக்கு போடுவோம். இனி அக்காவுக்கு, இனி அக்காவுக்கு.
நீ அக்கா அக்கா அக்காவா செல்லுமா.
இனிமே வாங்க, உள்ள வாங்க, சொல்லக்கூடியாங்க.
ஐ
அக்கா அக்கா போட்டு போங்க.
அக்காக்கு நீ அக்காக்கு பாவம் அக்கா தெரியுது. அக்கா தானே ஏமாத்துறாவா?
சரி, என்ன செய்யணும்?
பிடிக்கலையா அதை? சரி, ஓகே. அப்போ நாங்கள் அவங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரிக்கு இன்றைக்கு அந்த பட்டாசுகளையும் கொளுத்தி அப்படியே இன்றைக்கு எங்களுடைய நேற்றைய தினம் வந்து தொதல் கட்டியிருந்த நாங்களான இப்போ தொதல் என்ன மாதிரி வந்தேன்னு சொல்லி எதுவுமே நாங்கள் சொல்லல. இன்றைக்கு கட்டாயம் சொல்லுவோம்னு சொல்லியிருந்த நாங்கள். ஸோ அந்த கட்டின தொதலையும் கட்டாயம் இன்றைக்கு நாங்கள் காட்டுவோம். அது மட்டும் இல்லை, நாளைய தினம் பொங்கல் கொண்டாட இருக்கும் அனைத்து உறவுகள், அதாவது வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். இப்போதான் வருஷத்துக்கு தினம் நினைக்கிறதுக்கு அப்போ அதுதான் கண்டு வாய்க்க வந்தது. இங்கே குழந்தைய
எல்லாருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அட்வான்ஸா இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
ஓ அட்வான்ஸ் என்ன? ஓகே, அப்போ நானும் மாறி சொல்லிட்டேன் போலேக்கு அட்வான்ஸ் என்ன?
அட்வான்ஸ் நாளை தான்
அட்வான்ஸாக இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஓகே, அப்போ நாங்கள் வேண்டிட்டு வந்த வெடியல் எல்லாத்தையும் கொளுத்தி நிகழ்வை சிறப்பிப்போம். என்னப்பா இங்கே குழந்தை ஒரு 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 ஒரு
ஓ நம்ம கூட சிறைப்பிப்பா. அப்பு அப்பு நம்ம கிட்ட பத்திருக்குல்ல.
ஒரு சரி காணுமா? ஓகே, அப்போ நாங்கள் வெடியை கொளுத்துவோம்.
அக்கா வடி வச்சுட்டு
இருக்கா? சரி, அது நெருப்பு பற்றி வேண்டிட்டு வரலையே, வேண்டிட்டு வரலையே.
நிறைய பாட்டி அச்சா என்னோட கொடுத்த அப்புறம் இங்கே இஞ்சிட்டாங்க. இங்கே ஆட்ட போனது, ஆட்ட போனது, அப்புறம்
பாடிக்கிறேன்.
எப்படி வடி எங்கட வடி என்னம்மா காட்டுங்க தான் எங்கட வடி என்று நீ வேறு வேறும் போது எனக்கு தரட்டேன் தானே ரவுண்ட் மாலை வாங்க.
வெடி கொளுத்துற நெருப்பு
இங்கே அப்பு நல்ல நெருப்பு
நெருப்படியை விட்டு வந்துட்டு இது நாங்கள் நுழம்புக்கு போட்ட இது.
போட்டு நாங்கள் இப்போ ரெண்டு கொளுத்துவீங்க.
ஆவி பிடிக்கும். ஆவி நான் இருக்கு. ஆவி.
தம்பி கொளுத்துவீங்களோ வடி? உப்பு அப்போ கொடுங்க, அப்போ கொடுங்க, அப்போ கொடுங்க. கொளுத்த கொளுத்த இங்கே பார்க்க
ஏஞ்சி ஓட்ட பிடிங்க, ஏஞ்சி ஓட்ட பிடிங்க, நீ ஓட்ட
இதில் வாங்க, இதில் வாங்க இனிமா.
பயமா இருக்கு.
பிடிங்க.
ம்
தம்பி இருக்குங்க, இதை வேண்டி தாங்க தம்பிகிட்ட
பயமா இருக்கு.
வாங்க, பட்டாலும் படிச்சும் போடும்.
விடுங்க தம்பி, விடாங்க.
கொடுங்க வெள்ளம் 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 மாமா வெள்ளம்.
பயமா இருக்கு, வேண்டாம்.
அவாக்கு பயம், எனக்கும் பயம்தான்.
என்ன நெருப்புல பிடிங்க நீங்க, வடிக்காதானே இது.
படிக்க அடிஞ்சு வரும்.
என்ன பண்ற ஃபுல்லாக பிடிக்கணும். இப்படி நடந்தது கை உங்களுக்கு. இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இதில் கொளுத்துமா?
ஓ டக்குனு அது சரி.
ஐ அச்சா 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 என்ன வாங்க.
அச்சா அச்சா என்ன ஓடி ஓடி வாங்க. தம்பி இந்த அப்படி
ஜி தம்பி கூட கொண்டுறேன். குடி வர்ற மாட்டு பாருங்க.
இதில் மாவுள்ள போட்டுறாங்க.
ம் ம் இது என்னங்க என்ன நிற்கிது என்னங்க?
ஏன் கொஞ்சம் அப்படி. ம் ஏன் அதே பிடிங்க.
அச்சா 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 வாங்க, நான் இதில் கொளுத்தி தரோம்.
கொண்டு வாங்க கொஞ்சம். நீங்கள் தானே கொளுத்தணும். ஓடி வாங்க.
என்னம்மா பயப்படக்கூடாது. இது சுத்த சுத்த தான் கொஞ்சம் பார்த்து
பயப்படக்கூடாது. ஓடி ஓடி
வேண்டாம்மா, பயமா இருக்கு.
இப்படி பிடிங்க, இதில் பிடிங்க.
இங்கே வேண்டாம், இதில் வாங்க.
இந்த ஏஞ்சி அதில் வாங்க.
ஆ
இதில் பிடிங்க, ஒன்றும் செய்யாது. அச்சா ஏஞ்சம்மா தம்பி பிடிங்க.
தம்பி கொடுக்க. அச்சா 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 அச்சா
அப்படியே வச்சிருக்கேன்.
எனக்கு கொளுத்துங்க சாமி.
வச்சிருக்கா, ஒன்றும் செய்யாது.
இங்கே ஒன்று இது இந்த நெருப்பும் சுடாது. தம்பி ஐந்து
ரைட் இந்தாங்க. ஏஞ்சம்மா அப்படி ஏஞ்சம்மா கொளுத்தி காட்டுங்க. நான் பாருங்க.
கொளுத்தி வாங்க.
நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நீங்கள் ஆசைப்பட்டீங்க.
ஏனுமா வாங்க. இதில் இல்லை நான் ஆசைப்பட்டேன்.
இல்லை நாங்கள் என்ன குழந்தை இல்லை.
ம் சி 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 தம்பிக்குட்டிக்கு தம்பிக்குட்டி கொளுத்துவான் போய் என்ன பாருங்க.
இல்லை அவன் கொளுத்துவான்.
அச்சா அச்சா அச்சா. இது அம்மா கொடுக்க தாங்க. மன்னிக்கு.
உங்களுக்கு கை இப்படி நடந்ததுன்னா எனக்கு புரியும்.
ஆ அச்சா அச்சா.
ரைட் ஏன் எழுதி காட்டுங்க.
என்ன என்ன வேறு காட்டுங்க.
ஏன்
அச்சா அச்சா.
தம்பிக்குட்டி
இது என்னங்க இந்த அடிக்கிற நிற்கிது?
உங்களுக்கு
இது என்ன இருக்குது?
வேணுமா தான் எல்லாருக்கும் கொடுக்குறாராப்பா.
தம்பி தான் பிடிங்க, குழந்தை பிடிங்க, குழந்தை பிடிங்க, குழந்தை பிடிங்க, குழந்தை பிடிங்க. ஐயோ
நான்
குழந்தை பிடிங்க, குழந்தை பிடிங்க.
என்ன நீங்க விட்டுட்டீங்க?
இங்கே பாருங்க, நான் அவனே பிடிக்கிறான்.
கொடுக்கோங்க.
குழந்தை குழந்தை அவன் அதை தான் பிடிக்கிறேன்.
நாங்க
இப்படி கொடுத்துட்டுங்க, இப்படி கொடுத்துட்டுங்க, இப்படி கொடுத்துட்டுங்க.
அதுக்கு ஒரு தானே.
தாங்க அதை நான் குழந்தை வாங்க அப்பாட்ட வேற எங்க தாங்க.
குழந்தை இந்த வேற ஒன்றும் இல்லை. இனி மற்ற வழி
என்ன சக்கரை வேணும். அது வெளியில வச்சு கொடுத்து மாவு மாவு முடிஞ்சுதா?
அதை அதில் வச்சு கொளுத்துவோம்.
அப்போ இது
ஒரு 6 தான் பெறும். 6 துண்டு தான், 6 கம்பி தான் பெறும்.
ஐயோ.
சுடும் சுடும் வெளியில வெளியில.
350 ரூபா. அப்பா கண்ணெல்லாம் போக கடினமாக இருக்கு.
தம்பி சிக்கி சிக்கன் பத்தினதோ தம்பி சிக்கி சிக்கன்.
ஏய் மற்றது வாங்க.
இனி வந்து சக்கரை வானம்.
இல்லை பறிக்கிறது.
வாங்க வாங்க, அப்படியே போனோட போவோம். வாங்க வாங்க, இதை வெளியில் வச்சு கொளுத்துவோம்.
வாங்க வாங்க
வாங்க.
வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க. என்ன வச்சு கொடுத்தோம்? என்ன வச்சு கொடுத்தோம்? தெரியும் தெரியும். எனக்கு கொடுத்தோம். நீங்கள் அதில் வச்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே தெரியும்.
Right, okay.
சரி வாங்க.
ஞாடி வெட்டி
என்ன மாதிரி வாங்க, நான் பார்ப்போம். அப்போ கொளுத்துறாரு. இப்போ கொண்டுட்டு அப்போ கொண்டுட்டு இந்த இதில் வந்து சொல்லுங்க.
உங்களுக்கு
நெருப்பு இல்லாத பயங்கர
அச்சோ அச்சோ அப்படி
அப்பா கொடுத்த எல்லாரும் பாருங்க.
இப்போ சிரிச்சு சிரிக்க வச்சு காட்டுங்க தம்பி. இருக்கா?
சிக்கி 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 பீச்சோ சிக்கன் பீச்சோ சிக்கன் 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 சிக்கன்.
ஆட்டோ கண்ணு மூடி போடுறவா இப்படி இப்படி கணக்கா வச்சுட்டு கொளுத்துங்க சார்.
என்னது?
கணக்கா வச்சுட்டு கொளுத்துங்க, நல்லா இருக்கு.
அப்படிதான் வளர்ந்து
மாமா இது வந்து பாப்போம்.
பயமா இருக்குல்லப்பா.
கத்துங்க கத்துங்க.
என்னம்மா?
திரும்ப மஞ்சள்
இதுலே போயிட்டு வந்து
ஏற்கோடு.
ஓய்,
ஓ பார்க்கலாம்னு நிற்கிற பிள்ளைக்கு.
இது தண்ணி இல்லையே வந்து
மழை தண்ணியை காட்டுட்டு
எங்க மரத்தில் விடுறது?
கையில சரி போடும்.
இது என்ன இல்லை சரியில்லாத கிடக்கு.
கொஞ்சம் எடுத்து போட்டு கொடுத்துங்க.
ஆ
தம்பி தம்பி
சரி ரைட், ரெண்டு டேமேஜ் ஆயிட்டு.
ஓ என்ன செய்தப்பா? நீங்க தூக்கி எறிகிறீங்க.
பயப்படையா அம்மா?
பயப்படக்கூடாது. என்ன செய்ப்ப?
பயமா.
டக்குண்டு டக்குண்டு.
என்ன ஒவ்வொன்றா தானே கொளுத்து போடுது.
<laughs>
தூக்கி எறிஞ்சாலும் பத்து இல்லையோ? அப்படி இல்லையே, பத்து தூக்கி எறிஞ்சாலும்.
நெருப்பட்டினாக்கா சரி, நெருப்ப ஒன்றில் கொளுத்திட்டுங்க.
நெருப்பு ஒன்றில் கொளுத்திட்டு கொளுத்தலாம் போல என்ன? வெயிட் அண்ட் see அப்போ வா.
கொஞ்சம் நெருப்பை கொளுத்தி போட்டு ஒன்றில் இது கொளுத்து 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 கொளுத்து. ஆ கொளுத்தே இல்லையா தம்பி? சொல்லுங்க, ஏன் கொளுத்தே இல்லையண்டு? ஏன் கொளுத்தே இல்லை? கொளுத்தே இல்லையா? நீங்க வட்ட நீங்க கொளுத்தே இல்லையா? பட்டம் பட்டமாத்தம் பட்டமாத்தம் தம்பி. நானும் ஏஜ்மா ஏஜ்மா ஓடி போய் பட்டத்தை எடுத்து கொண்டா தம்பி காட்டுவோம். நாங்கள் பட்டம் காட்டினா இப்போ சிரிப்பார். தூக்கொண்டாங்க தூக்கொண்டாங்க தூக்கொண்டாங்க. அப்போ அப்பா எல்லாம் சட்டிக்கெல்லாம் போட்டு அடிக்கிறார் போல கிஞ்ச கருமெரிவேன். ஏஜ்மா ஓடி போய் பட்டத்தை எடுத்து கொண்டாங்க தம்பி காட்டுவோம். அப்பா கொளுத்த மட்டும்.
இந்த பக்கத்து பார்க்குறேன், காட்டு
எப்படி மத்தாப்பு இது நல்லா இருக்குல்ல?
என்ன தெரியல எங்க
தெரியலையோ?
வசந்து காட்டுற திருவிளையாடல
இப்படி போடுவோம், நல்லா இருக்கு.
உங்களை எப்படி உங்களுக்கு நாங்கள் ஓடுறதுக்கு ரெடியாக இருப்போம்.
நீங்க ஓடுற வழியா இருக்கும்.
உங்களை ஓடுறதுக்கு ரெடியாக இருப்போம். தம்பி நாங்கள் நாங்கள் உட்காந்து அப்போ உட்காந்து
இன்னைக்கு சக்கரை வானத்தை ஒரு விதமா தான் கொளுத்தி எடுக்கிறது.
அங்கே அங்கே கழுத்து வைப்போம்.
மத்தாப்பு, இது மத்தாப்பு நல்லா இருக்கு. எல்லாரும் மத்தாப்பு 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 தெரியாது, எல்லாத்தையும் மத்தாப்பாக்குவோம்.
அப்போ நீங்கள் சட்டியை கீழே வைக்க வச்சுட்டு முழு இதையும் போட்டுருங்க சொல்கிறேன்.
நல்லா இருக்கும்.
ம்
நான் போட்டு மோடிடுவேன்.
கீழே இறக்கிட்டு போடுங்க சார். முழுசு முழுசா போடுங்க.
முழுசு முழுசா.
முழுசா போட்டுருவோம். முன்னுக்கு அந்த இறக்கி போட்டு
அதுக்குள்ள அப்புறம் சுத்தி வெளியில வந்த
வெளியில அந்த கீழே வச்சுட்டு போடுங்க. ஓ ம் கிளம்பி ஓடியும் வந்துடும்.
சரி இப்போ ஆ என்னடா கண்ட என்னப்பா? ஓய்
கதைக்கிற கதைக்கிற என்ன கதைக்கிறீங்க? கூப்பிடுங்க போ.
நீ நாளைக்கு கொண்டு வேணுமா?
ஏ நின்றுட்டோ
இல்லை
மூத்துல சரி பிடிக்கிற மாதிரி கேட்டாங்க.
ஓ
ஓ கா கான்னு கூப்பிடுங்க. கா கா. ஓ
எனக்கு
அது இப்படி காட்டுவோம் தம்பி, இப்படி காட்டினா தான் தெரியும் தம்பிக்கு.
இங்கே வடியெல்லாம் போகுது.
இந்த சத்தம் போடுற வாங்கலாம்னு தம்பி பயப்படுவான். அது
சத்தம் போடுறது சொல்லிட்டும்பா
அழுவான். முடிஞ்சது அப்ப.
கிடக்குதுன்னா கொடுக்கப்படாது.
இது
நல்லா இருக்கு.
ஒடியா இருக்கு.
காட்டு வர கேஞ்சர கேஞ்சர் இங்க முடிஞ்சிச்சு.
அது முடிஞ்ச அப்புறம் நீங்க கொண்டு வந்து காட்டுறது.
தம்பி எப்படி இருக்கு தம்பி? குழந்தை
நீங்க கேளுங்க மருதான்
குழந்தை என்னட்ட விராட்டி
முடி அது என்ன போட்டு விடுங்க நெறியட்டு உம்மளா.
வேற இல்லை, அவ்வளோ முடிஞ்சு. ஏங்க முடிஞ்சேம்மா? ஃபினிஷ்.
பினிஷ்.
800 ரூபா. கொஞ்ச நேரத்துக்கு சரி. வா ஏங்க வா. ஏய் குழந்தை ஓடி போட்டு விடு. வா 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 போடு தம்பி போடு.
மாட்டேன். நான் கேட்டு பாப்போமா? நான் கேட்டு தம்பி குட்டி, தம்பி குட்டி, உங்க அம்முட்டுடி அம்முட்டுடி சொக்காத்த அம்மாட்ட வாங்க சொக்காத்த.
கேட்டுப்பார் கேட்டுப்பார்.
இந்த இந்த தம்பி ஓடியாங்க ஓடியாங்க ஓடி. அது என்ன நன்னோட
அது மனமில்லாத பிள்ளை வருது.
இன்னொட்டு வராட்டி புரிய என்ன?
நாளைய தினம் எல்லாருக்கும் பயங்கர ஒரு சந்தோஷமா கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கும்.
உண்மைதான், கண்டிப்பா
மற்றது கடற்கரையில் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த சின்ன பிள்ளைகள் பட்டங்களோட காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
பட்டங்களோட இருப்பின.
அதே மாதிரி வல்வெட்டித்துறையில வந்து அந்த பட்ட போட்டியாகவே நடக்கிறது.
ஓ, அங்க பட்டு போட்டு நடக்குது. நான் போகல, நாங்க
ஓ, நான் கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் ஒரு வருஷம் போகிறேன். நான் கல்யாணம் கட்டி இப்போ 7 வருஷம் ஆயிட்டு இன்னும் போக இலங்கை பக்கம்.
போவேன். நான் ஒரு காலம் போல பிறந்து வளர்ந்ததுக்கு.
ஓ, வேலோட அங்கே போகிறது அங்கே வந்து கொஞ்சம் சனம் கூட தானே, அதால் நாங்கள் போகிற இல்லை.
ஓ,
கட்டாயம் ஒரு நாளைக்கு போகணுமெண்டா ஆசை. நீ எல்லாம் பேர் வளர்ந்தோன்னு தானே போகலாமே.
வேறு வளர்ந்த அப்புறம் வேறு பட்டம் மண்டம் நல்ல விருப்பம் இல்லை.
பட்டமெண்டா சரியான விருப்பம்.
சரியான விருப்பம், சரியான மூட்டனுக்கு விருப்பம்.
ரைட், அப்போ நீ என்ன செய்ய மாட்டோம்?
நாங்கள் உங்களை தோதலை சாப்பிட்டு காட்டுவோம்.
ஓகே, அதான் மறந்து போட்டோமே. அப்போ நான் போய் தோதில் எடுத்துகிட்டு வரட்டேன்.
கையை கழுவிட்டு எடுத்துட்டு வாங்க.
பின்ன நீங்கள் எடுத்துகிட்டு வாரீங்களோ?
நான் எடுத்துட்டு வரேன்.
ஓ, நீங்கள் வா குழந்தை.
அப்படி தூக்கி கொண்டுட்டேன்.
ஓ,
வெட்டி போட்டு கொண்டுட்டேன்.
வட்டி போட்டு கொண்டு வந்தாலும் சரி, கொண்டு வந்து வட்டினாலும் சரி. குழந்தை இஞ்சி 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 எங்கே அம்மா போங்க? அக்காவை கூப்பிடுங்க. அக்காவை குழந்தை அக்காவை கூப்பிடுங்க. அக்கா அக்கா அவர்களை கூப்பிடுங்க. அக்கா ஆ அக்கா ஆ அக்காவை கூப்பிடுங்க. அக்காவை. அம்மா அங்க அம்மா அம்மா அங்க
நுண்டினோ நீ நுண்டினோ நீ ஓ நீ உண்டி ஊடி.
அக்கா கூப்பிடுங்க, அக்கா போகிறாங்க, அக்கா போகிறாங்க, கூப்பிடுங்க, அக்கா கூப்பிடுங்க, கூப்பிடு கூப்பிடு, அக்கா கூப்பிடுங்க. வேண்டாம் வேண்டாம் என்னப்பா. ஓகே, அப்போ நாங்கள் தொதலம் வந்தால் பிறகு பார்ப்போமா. ரைட், தொதலோட தொதல்கார அம்மா வாரா. ஏஞ்சி மங்கள வைங்க ஏஞ்சி.
இந்தா எங்களோட தொதல் ரெடி.
ஆட்டம் ஆட்டமா
தொதலுகளை குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாதே. இந்த நேற்று அந்த இன்றைக்கு இனி நல்லா இருக்கு.
பாருங்க, நைட் அடித்தது நல்லா இருக்கும். என்ன உங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எனக்கு
அம்மா பிள்ளைக்கு தரேன் சாப்பிடுதானே ஐயா.
கொடுக்க குழந்தை
ஆடி விடுங்க, காட்டம் ஆடி விடுங்க.
ஒன்னப்பா இந்த மணியா இருக்கான்.
குட்டி மேலே தான் சாப்பிட்றீங்களா?
அப்படின்னு வேற அது.
ம், எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட்டேன், எனக்கு வேண்டாம். ஓ, தனக்கு தந்துடட்டா?
ஆமா கிடக்குன்ற கடவுளை சின்ன குழந்தை அப்படியே கொக்கோ அப்படியே.
நாக்கில் கொஞ்சம் பேட்டி வாங்க.
ஆமா இந்தாங்க.
ஓகே, இப்போ உண்மையிலேயே வந்து எங்களோட அந்த நேற்று செய்த தொதல் மெதட் வந்து உண்மையிலேயே நல்ல மெதட் தானே. என்னமும் அந்த எண்ணெய் பிடிப்பு போகல. ஸோ தொதல் என்றாலே எண்ணெய் பிடிப்பாக தானே இருக்கும். என்ன அந்த கருப்பு கலர்லாம் வரையிலே ஒழிய சர்க்கரை உள்ள என்ன மற்றும்படி நல்ல டேஸ்ட்டும் மற்றது இன்னும் 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம் போல இருக்கும்.
அது சர்க்கரை அவ்வளோ. வெள்ளை சர்க்கரை.
அவங்க வந்து கண்ணாடி பாக்ஸுக்கெல்லாம் வச்சிருக்கிறவர் இது சும்மா நார்மலாக வச்சிருக்கே பழுதாகிற தன்மை இல்லை, நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். நாங்கள் செய்த மெதட் நல்லா இருக்கு.
மற்ற ஆனால் சரி எண்ணெய் அப்படி பிஞ்ச கையில் தெரியும் அப்படி எண்ணெய் நல்ல எண்ணெய்.
ம், மற்றது எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுத்து போட்டேன் நான்.
ஓ எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. என்ன பங்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு இண்டியோட அப்படியே முடிய போகுது.
ம்,
இப்போ
நீங்கள் முடிச்சிருவீங்க. ம்,
இவரை கடவுளை பாவமா கிடக்கு சாப்பிட. ஊ ஊ நெஞ்ச தொகலையே பார்க்கறது கடவுளே. தம்பிக்குட்டி
ஏஞ்சா படி அதுக்கு இருக்காக கொண்டு ஊதி பார்க்குறாரு.
அவாவுக்கு இந்த தொதல் ஐட்டங்கள் பிடிக்காது.
ம்,
தம்பிக்குட்டி இப்போ நான் சாப்பாடு தீர்த்தேன், முள்ளையப்பன் சாப்பிட கக்கி போட்டு இப்போ இந்த இப்படி சாப்பாடு பார்க்குது. அதை நல்ல வாயெல்லாம்
ஒரே சாப்பிட்ட சாப்பிட சாப்பிடவும் இல்லாதானேப்பா.
அதுக்கு அவியல கொடுக்கக்கூடாது.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். நிறைய நேரம் அலட்டி கொண்டிருப்போம்.
கண்டிப்பா
ஸோ இது கூட நாங்கள் இந்த நேரம் பிள்ளைகளோட விருப்பத்துக்காக தான் இந்த வீடியோ கூட எடுக்கிற சூழ்நிலை ஆயினது.
அடுத்த அம்மா தான்
உண்மை எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ எடுத்தது எங்களுக்கு சந்தோஷம்தான். பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கோ இல்லாட்டி கவலையாக இருக்கோ உங்களுக்கு தான் தெரியும். எப்படி இருக்கோ அதை மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே வந்து இந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய சில்பாவை ரொம்பவுமே மிஸ் பண்ணுறோம். வெடி கொளுத்துறேன்னு சொன்னால் சில்பாவுக்கு சரியான பயம், வழியில் நிற்கவே மாட்டுது. என்னவா சில்பா அங்கே இருக்குது? சில்பா இவருக்கும் சில்பான்னு சொன்னால் சாப்பிடுவார், பார்த்து பார்த்து சில்பா சாப்பிடுவார்.
நான் குட்டியா இருந்த ஆளுக்கு விருப்பம்.
சில்பா வந்து யாரும் வடி கொளுத்தினாலே வழியில் வீட்டுக்கு ஓடி வந்துடும், இல்லாட்டி பின்னுக்கு வந்து நிற்கும். அப்படி ஒரு பயந்த நாய்க்குட்டி இன்றைய நாளில் வந்து எங்களோட இல்லை.
சில்பா வந்து அருநாட்டமா படுத்தாந்தா.
உண்மையிலேயே அது சரியான ஒரு மனவேதனை தான். அதாலான எந்த ஒரு நாயுமே வேண்டி வளர்க்க எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் ஏஞ்சம்மா தான் வேண்டி தர சொல்லி இடம் பிடிச்சி கொண்டிருக்கிறபடியாக கட்டாயம் ஒரு நாய்க்குட்டியை வேண்டி கொடுப்போம். ஓகே, அப்போ நீங்களும் இந்த பொங்கலை நல்லா சிறப்பாக உங்களோட குடும்பத்தோடு நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாங்களும் இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
பாய்.